வாடா.
வே- வேணாம், என் டிக்கில் அடிக்கிறது ரெண்டு பெருமை.
அப்படி அடிக்கணும். எங்க அடி?
இங்க வா.
வணக்கம் மக்களே. நேற்று நைட்டு எபிசோடு முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க நைட்டு தனித்தனியாக. அப்போ வந்து நம்ம விக்ரம், கனி, சபரி, பாரு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாரு வந்து சின்னதாக ஒரு விளையாட்டு விளையாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு எத்தி காமிக்கிறாங்க. யாரு? நம்ம சபரியை சும்மா டிக்கில் எத்தி விளையாடுற மாதிரி ஒரு விளையாட்டு விளையாடுறாங்க. இதை கேட்டு சபரி வந்து அவரும் சொல்கிறாரு, ஏய் இதெல்லாம் என்னம்மா ஒரு விளையாட்டு, டிக்கில் ஏற்றி விளையாடுறதுலாம் ஒரு பொழுதுபோக்கா அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. மக்களே, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பாரு தான் வந்து ஃபஸ்ட்டு சபரியை விளையாட கூப்பிட்றாங்க. அதாவது எப்படின்னா, வாடா விளையாடலான்னு சொல்லிட்டு சும்மா சபரியை வந்து டிக்கில் லைட்டாக மெதுவாக தான் ஏற்றுறாங்க. மெதுவாக லைட்டாக ஒரு ஏற்று ஏற்றுறாங்க. இதை பார்த்துட்டு வந்து சபரியை சொல்கிறாங்க, சபரி இதே போல் பண்ணணும்டா அப்படின்னு சொன்னேன். சபரி என்ன பண்ணுறாருன்னா, நான் இப்படிலாம் ஏற்றி பழக்கம் இல்லை, நான் இப்போ ஒரு எத்து ஏத்துறேன் பாருன்னு சொல்லிட்டு இழுத்து ஏத்துறாரு. ஆனால் இழுத்து கூட ஏற்றல, மெதுவாக தான் ஏத்துறாரு. அவங்க கொஞ்சம் பேலன்ஸ் இல்லாமல் கீழே டம்முன்னு போய் கீழே விழுந்துறாங்க பாரு. இதை பார்த்தோன்னா ஐயோன்னு ஒரு ரியாக்ஷன். யாரு? நம்ம விக்ரமும் கனியும் சாக்காயிரங்க, என்ன இப்படி போய் விழுந்துட்டாங்கன்னு. அதுக்கப்புறம் வந்து சபரி வந்து சாரி சாரி சாரின்னு ரொம்ப நேரமாக அவங்கள கெஞ்சி சமாதானப்படுத்திட்டு இருக்காரு. மக்களே, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பாரு தான் ஃபர்ஸ்ட் வந்து இப்படி விளையாடணும்னு சொன்னாங்க, சபரி வந்து சொல்லலை. அப்புறம் சபரி சும்மா விளையாட்டுக்கு தான் எத்தினாரு. ஆனால் கொஞ்சம் பேலன்ஸ் இல்லாமல் தான் பாரு வந்து கீழே வந்துட்டாங்க. ஏன் இந்த வீடியோ பற்றி சொல்கிறேன்னா, ஏற்கனவே ஒரு டாஸ்கில் வந்து சபரி வந்து இப்படி மிதிஸ்டார் காலை மிதிஸ்டார்னு ஒரு பெரிய பிரச்சனையாக வந்துச்சு. வீக்கெண்டில் கூட விஜய் சேதுபதி சார் சொன்னார். அது இதுவும் கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக தான் இருக்குது, சொல்ல முடியாது மக்களை. இதனால பெரிய விளைவுகள் ஏற்பட்டு பிக் பாஸ்ல வந்து சபரிக்கு மறுபடியும் ஒரு பிரச்சனை வந்தாலும் வரலாம். அதனால அப்படி சொல்றேன். நீங்க என்ன நினைக்கிறன்றத கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.